ஆத்தூர் காமராஜனார் சாலையில் தனியார் பூச்சி மருந்து கடை முன்பு நிறுத்தி வைக்கப்பட்ட விவசாயியின் இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி வைரல். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ராமநாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி குழந்தை பையன். இவர் தனது விவசாய தோட்டத்தில் விவசாயம் செய்து வரும் நிலையில் தனது விவசாயத்திற்கு தேவையான பூச்சிக்கொல்லி மருந்துகளை வாங்குவதற்காக ஆத்தூர் காமராஜனார் பிரதான சாலையில் உள்ள தனியார் பூச்சிக்கொல்லி மருந்து கடைக்கு முன்பு தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு மருந்துகளை வாங்கிக் கொண்டு மீண்டும் வந்து பார்க்கும் பொழுது தனது இருசக்கர வாகனம் இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இருசக்கர வாகனத்தில் 2000 ரொக்கமும் வைத்துள்ளார். உடனடியாக அக்கம் பக்கம் தேடி பார்த்தோ கிடைக்காத நிலையில் தனியார் பூச்சி மருந்து கடையில் உள்ள சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து பார்த்தபோது மர்ம நபர் ஒருவர் விவசாயியின் டிவிஎஸ் 50 வாகனத்தை லாபகமாக யாரும் பார்க்காத நேரத்தில் திருடி செல்லும் காட்சி பதிவாகியிருந்தது. அதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து ஆத்தூர் நகர காவல் நிலையத்தில் விவசாயி புகார் அளித்திருந்தார். போலீசார் சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் மர்ம நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் ஆத்தூரில் காமராஜனார் சாலை பிரதான சாலையாக செயல்பட்டு வரும் நிலையில் இச்சாலையில் அரசு மருத்துவமனை, மகளிர் காவல் நிலையம், ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், வங்கிகள் செயல்பட்டு வருகின்றன. இதுபோன்று அடிக்கடி இப்பகுதியில் திருட்டு சம்பவங்கள் நடைபெறுவதால் இப்பகுதியில் பகல் நேரங்களில் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.